அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன்.
இப்படி இப்படி அம்மா பாருங்க. ஆ, அம்மா பாருங்க பாருங்க.
செல்ல பிள்ளைங்கள, அந்த செல்ல மகன் வந்து ஒரு கொ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்மக்கிட்ட அருள்வாக்குக்கு வந்தாங்க. என் தாய்கிட்ட போய் எல்லாமே நல்லதாக நடந்துட்டுருக்கு அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், வரும் செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை என்ன டேட் வருது சத்தியம்மா?
அப்படி முன்னாடி ஆ, அப்படி பாருங்க.
ஆறு. ம் வரும் செவ்வாய்க்கிழமை ஆறாம் தேதி வந்து இந்த செல்ல மகனுக்கு, அப்பா ஒரு நிமிஷம் இருங்க, இந்த செல்ல மகனுக்கு வந்து பிறந்த நாள்.
இப்போ என்ன பிடிக்கிற? இல்லை இல்லை, பிடிக்கலாம் பிடிக்கலாம்.
அன்னைக்கு வந்து கம்பெனியில் லீவும் கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் அம்மா வந்து சந்திக்கவும் முடியாது. இப்போவே அம்மா எங்கே இருக்காங்கன்ற குழப்பத்தில் புள்ள வந்திருக்கான் போல இருக்கு. ஏன்னா சென்னையில் கௌரவ பட்டம் வாங்க போயிருந்தாங்க, அம்மா இருக்காங்களா இல்லையோன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் தகவல் தெரிஞ்சுக்கிட்டு அப்பா மூலிமா ஃபோன் பண்ணி தகவல் தெரிஞ்சுட்டு வந்திருக்காங்க. அம்மா கிட்டே போயிட்டு நம்ம ஆசீர்வாதம் வாங்கணும், அது மட்டும் இல்லாமல் எல்லாமே நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய செல்ல மகன் சாம்பல்பட்டியிலேருந்து இப்போ வந்திருக்காங்க. எல்லாருமே நம்ம முன்கூட்டி அட்வான்ஸ் எல்லாருமே இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் சொல்லிட்டு செல்ல பிள்ளைங்களா. என்ன காரணம், எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. எவ்வ எல்லாரும் இருந்து தாய்கிட்ட முதல் போய் ஆசீர்வாதம் வாங்கட்டும்னு சொல்லி என் செல்ல மகன் வந்ததில் எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். கண்டிப்பாக எல்லாருமே கோவிந்தராஜின்னு சொல்லி பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. அதே போல் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு என் புள்ள இன்னும் மறுபிறவி எடுத்தது போல் அது இன்னும் எல்லா கஷ்டங்கள் நீங்கி பல்லாண்டு வாழணும், எந்த குறையும் இல்லாமல் நீண்ட ஆயுளோட எல்லா செல்வங்கள் கிடைச்சி சீரும் சிறப்புமா பேரும் புகழுமா பல்லாண்டு வாழணும்னு சொல்லி என்னுடைய பிள்ளைங்க எல்லாருமே வாழ்த்துங்க. அனைவருக்கும் என் மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல. ஏன்னா வேற எதுவும் பேசுறதுக்கு இல்லை, அதனால தான் செல்ல பிள்ளைங்கள. சரி, எல்லாருமே வாழ்த்துங்க. உதினாம்மா முன்னாடி வாங்க, ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்க. சத்யா வாங்க, மேலே கை வச்சு ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்க. ம் அப்புறம் செல்ல பிள்ளைங்களா, இந்த தருணத்தில் இன்னொரு விஷயம், ஐயாவுடையது வந்து நாற்பத்தைந்து சதவீதம் வேலை முடிஞ்சிருக்குது. இன்னும் ஒரு ஐம்பத்தஞ்சு சதவீதம் வேலை இருக்குது. அது முடிஞ்ச உடனே டேட்டு வந்து நான் இன்னும் அறிவிக்கல. அந்த டேட்டு நான் சொல்லுவேன், பிரதிஷ்டாபனை பண்ணுற டேட்டு. அதுக்கப்புறம் நேற்று ஐயாவுடைய கோயிலுக்கு போய் பார்த்த உடனே அங்கே இருந்தவங்க கொடுத்த மரியாதைகள்லாம் கண்டிப்பாக என்னுடைய வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு விஷயம்.
என்ன அங்கே இருக்கக்கூடிய அந்த அன்பான உபசரிப்பு, அதாவது அங்கே பட பலமோ பண பலமோ ஆள் பலமோ கண்டிப்பாக அங்கே கிடையாது. அந்த அன்புக்கு பலம், அந்த அன்புக்கு பலம் அதிகன்றது வந்து ஐயா இறந்த பிறகும் அந்த இடத்துல வந்து நிலை நாட்டுறாங்கன்றது தான் பெரிய விஷயம். போன உடனே அந்த அன்பை மதித்து எங்களுக்கு அந்த தீபார்த்தனை தட்டு கொடுத்து அந்த இடத்துல ஐயாவுக்கு நின்று நைட்டும் பகலும் அங்கே சேவை செஞ்சு கொண்டு இருக்கோம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே காவலர்களாகட்டும் அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களாகட்டும் அனைவருக்குமே என் மனமார்ந்த நன்றிகள் பல. என்ன ஒரு விஷயம்னா அந்த மரியாதைகள் கொடுத்து என்னை தீபார்த்தனை எடுக்க வச்சு எல்லாருக்குமே செய்ய வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் அம்மா உங்களுடைய வந்து சேனலில் வந்து நீங்கள் வீடியோ போடுங்க தாராளமான்னு சொல்லி அதுக்கான நேரத்தை கொடுத்து ஐயாவுடைய கோயிலில் நாங்கள் ஒரு வீடியோவும் போட்டிருக்கிறோம். அதையெல்லாம் தாண்டி பிரேமலதா அம்மாவை மீட் பண்ணோம். ரொம்ப மிகப்பெரிய மகிழ்ச்சி. அம்மா வந்து ஒரே டைம் தான் என்னை பார்த்தாங்க. எப்போம்மா வந்தீங்க, இப்போ இப்படி வந்தோம்மா அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷமாக ஐயா அது பிரதிஷ்டாபனை பண்ணுறேன்னு சொன்னதுக்கு கண்டிப்பாம்மா அன்னைக்கு சூழ்நிலை எப்படி இருக்கு பார்த்துட்டு நாங்கள் வரோன்ற மாதிரி, அப்படி இல்லை அந்த வழியாக வந்தாலும் நான் வரமா எப்படி இருக்குன்றதை தகவல் தெரியப்படுத்துகிறோம் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா அன்னைக்கு இருந்த அன்பு எதுவோ அதுவே நேற்றும் முதல்ல நீங்கள் சாப்பிட்டுட்டு போங்க, நீங்கள் இங்கே வந்து சாப்பிடாம போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த அரவணைப்பு அந்த அன்பு வந்து கண்டிப்பாக சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. எதுவுமே மாறலை, அப்படியே இருக்காங்க. ரொம்ப ஒரு மக என்ன சொல்கிறது, அப்புறம் எங்கள் கூட வந்த சேவை செய்யக்கூடியவங்களும் சரி திருநங்கை அம்மாக்களும் சரி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அம்மா உங்கள் மூலியமாக வந்து ஐயாவுடைய கோயிலும் பார்த்தோம், அது மட்டும் இல்லாமல் பிரேமலதா அம்மாவையும் நம்ம பார்த்தோம், எங்களுக்கு அது ஒரு பெரிய சந்தோஷம் அப்படின்னுட்டுன்னு கண்டிப்பாக ஐயாவுடைய ஆத்மா என்ன சொல்கிறது, அதான் கருட வாகனம் வந்த போதே ஒரு முறை வர்றதே நம்ம என்னவோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவோம். ஆனால் மீண்டும் மீண்டும் அந்த இடத்துல அது சுற்றி இருக்குது அப்படின்னாக்கா கடவுளுக்கு மேலே அவர் அந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்றது தான் உண்மை. நேற்று அவங்க எல்லாருமே பார்த்தது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். நம்ம ஐயா வந்து பிரதிஷ்டாபனை பண்ணுற டேட் வந்து நான் இன்னொரு வீடியோவாக நான் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் எனக்கு இன்னைக்கு கௌரவ பட்டம், national award, Sevaratna award, international award, இன்னைக்கு எனக்கு இவ்வளோ அவார்டுங்க கிடைச்சி இருக்குது. எனக்கு இந்த அளவுக்கு ஒரு ஒரு விஷயம் நான் நேற்று அந்த ஸ்டேஜில் அது வாங்கிட்டு நான் கண்ணீர் விடாமல் தான் நான் இறங்கி வந்தேன். என்ன காரணம், எனக்கு அவ்வளோ ஒரு பெருமை ஆயிடுச்சு. அங்கே இருக்கிறவங்களாம் இது கிடைக்க நீ எவ்வளோ பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணுமா அப்படின்னு சொல்லுவேன். அப்புறமா சீரியல் ஆக்டருங்களாம் மீட் பண்ணேன். நான் உங்களுக்கெல்லாம் என் நன்றிகள் பல. ஏன்னா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. அவ்வளோ ஒரு அன்பாக என்னோட வந்துட்டு அம்மா உங்களுடைய நான் சேனல் நிறைய பார்த்துருக்கேன், யூடியூப் சேனல்னு சொல்லி நம்ம அம்மாங்க சில பேர்லாம் வந்து வீடியோஸ் எடுத்திருக்காங்க. அது நம்ம சேனல்லேயும் நாங்கள் அப்லோடு பண்ணியிருக்கிறோம். ரொம்ப ஒரு பெரிய சந்தோஷம். இதெல்லாம் கண்டிப்பாக நடக்க காரணம் உங்களுடைய பேர் ஆதரவு அன்பு மட்டும்தான். உங்கள் அன்புனால் தான் நான் இன்றைக்கும் பல வெற்றிகளை கடந்து போயிட்டே இருக்கிறேன். இன்னும் பல வெற்றிகளை அடையணும். அது உங்களுடைய உறுதுணையும் உங்களுடைய சப்போர்ட்டிங்கும் உங்களுடைய ஆதரவும் பாசம் மட்டும்தான் எனக்கு தேவை. நான் எப்பயுமே சொல்கிற ஒரு விஷயங்கள் ஒன்று தான், பிறக்கும் போதும் நம்ம எதுவும் கொண்டு வரதில்ல, போகும்போதும் எதுவும் கொண்டு போகிறது கிடையாது. நம்ம சம்பாதிக்கிற பெரிய சொத்து அந்த அன்புன்ற ஒரு விஷயம், அது என்கிட்ட நிறைய கொட்டி கிடக்குது. அது மட்டும்தான் உண்மை செல்ல பிள்ளைங்களா. கண்டிப்பாகவே எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. எனக்கு இதெல்லாம் கிடை கிடைச்சிருக்கு அப்படின்னும் போது உங்களுடைய அன்புக்கு மட்டும்தான் எனக்கு போதும் செல்ல பிள்ளைங்களா. வாழ்க்கையில் இது எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. அனைவருக்கும் என் மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல. முக்கியமாக மறந்துடாதீங்க, புள்ளி எல்லாருமே வாழ்த்துடுங்க. அப்பா உங்கள் கையில் எடுத்து எல்லாரும் கொடு, குழந்தைங்க கொடுப்பா சாமி முன்னாடி.